அண்ணன் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் நம்மிடையே அண்ணன் முகமது யூசுப் அவர்கள் நீண்ட நாள் பழகி அவருடைய களத்தில் இருந்தவர். அவர் நம்முடைய நினைவேந்தல் உரையாற்றுவார்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், இஸ்லாமிய சமுதாயத்தை உங்களுடைய வணக்கங்களை இதுவரை நம்மோடு இருந்த ஒரு தோழர், விடுதலை சிறுத்தையாய் வாழ்ந்தவர், கடைசி வரை சமரசம் இல்லாமல் வாழ்ந்தவர், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றவர். கூடுதலாக தலித்துகள் இஸ்லாமியர்களுடைய விடுதலைக்காக தன் வாழ்வை சமூகத்துக்காக ஒப்படைத்தவர் மரியாதைக்குரிய யூசுப் அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தலைமை நிலையம் சார்பாக தலைவர் அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு நிகழ்வு நம்மோடு இருந்திருப்பார். இன்றைக்கு அவர் இல்லை என்றாலும் தலைவர்களின் சார்பாக நாம் இதை நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழர் அவர் எப்போதும் நம்மிடையே வாழ்ந்து வருபவர். அவர் கருத்தியலாக, விடுதலை சிறுத்தையாக ஒவ்வொரு முறையும் தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை கருத்தரங்கமோ ஒற்றுமை மாநாடோ ஒற்றுமை பொதுக்கூட்டமோ நடத்தினால் அதற்கு மூலாதாரமாக அவரை நாம் நினைவுகூர வேண்டிய ஒரு நிலத்தில் இருக்கின்றோம். முதல் விடுதலை சிறுத்தையார் இஸ்லாமியர் தேர்தல் பாதைக்கு பிறகு வந்து எவ்வளவு இஸ்லாமியர்கள் வந்து சேர்ந்திருக்கலாம். ஆனால் தேர்தல் புறக்கணிப்பு களத்திலே விடுதலை சிறுத்தைகள் வந்து தேர்தல் பாதைக்கு வருவதற்கு முன்பாகவே தலைவர் அவர்களோடு நெருக்கமாக இருந்து இந்த கருத்தியலை தேர்தல் பாதைக்கு வரலைனாலும் இந்த ஒற்றுமையை வந்து நம்ம வந்து முன்னோடி செல்ல வேண்டிய, கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கு என்பதை உணர்ந்து கோட்பாட்டு அடிப்படையில் எப்படி வந்து கேரளாவில் வந்து மதானி அவர்கள் எப்படி வந்து தலித் இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை முன்வைச்சாரோ, அதே போல மரியாதைக்குரிய பழனி பாபா அவர்கள் வந்து தலித் இஸ்லாமியருடைய ஒற்றுமை, அவருடைய விடுதலையை முன்வைச்சாரோ, அதே போல அதே சிந்தனையில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டில் மதானி அவர்களுடைய வழியில அல்லது வந்து பழனி பாபா அவர்களுடைய வழியில எப்படி தலித் இஸ்லாமியர் ஒற்றுமையை வந்து கட்டமைக்கிறாரோ அது சரியானது அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு, அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டவர் மரியாதைக்குரிய அண்ணன் யூசுப் அவர்கள். யாரா இருந்தாலும் வந்து ஒரு முறை கூட வந்து கோவப்பட்டு நம்ம வந்து பார்த்தது, அவர் வந்து வருந்தி பார்த்திருக்கலாம். ஆனா தோழர்கிட்ட வந்து தன்னுடைய கோபத்தை அவர் வந்து காட்டினார். தமிழ் மண் பத்திரிகையில வந்து அவர் வந்து நாங்க மதிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கும்போது கூட வந்து அந்த நேரம்லாம் வந்து நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்றது மாதிரிலாம் சாப்பிட முடியாது, பசி பட்டினியாக இருந்த நேரம் கூட அவரே வந்து உணவு எடுத்து வந்து அந்த மாதிரியான ஒரு சகோதர ஒரு வாஞ்சை இருக்கும். ஒரு கட்சிக்காரங்க என்னப்பா அப்படின்னு போறதுலாம் இல்லை, சாப்பிட்டியானா சாப்பிட்டேன்னா உடனே வந்து அதுக்கான ஏற்பாடை செய்யக்கூடியவர். அது வெறும் உணவு வந்து உணவு மட்டும்தான், உணர்வும் அந்த மாதிரியான உணவு அந்த மாதிரியான ஒரு உண்மையாகவே நம்ம வந்து இந்த கொரோனா காலத்துல எல்லாரும் தனித்தனியாக இருந்து அவங்கள உங்களை கூட நம்ம கூட அன்னைக்கு கொரோனா பாதிக்கப்பட்டோம், அந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு இறப்பு யாரும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் வந்து நாம் அடுத்த ஆண்டு இதை விட வந்து நம்ம சிறப்பான ஒரு பொற்கூட்டமாக மரியாதைக்குரிய கரிகாலன் அவர்களே அது வந்து பொற்கூட்ட நிகழ்வாக இந்த தலித் இஸ்லாமியனுடைய விடுதலை வந்து ஒரு பொற்கூட்ட விழா நம்ம மாற்ற வேண்டும். அதற்கான வேலையை நாம் செய்வோம். மரியாதைக்குரிய யூசுப் அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் சார்பில் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மே 17 அவர் இல்லை, தலைவர் இல்லை. அந்த நிகழ்வில் வந்து அவர் இருந்தாலும் தலைமை சார்பாக வர சொல்லியிருக்காங்க. அதனால் தோழர்கள் நம்முடைய மாவட்ட செயலாளர் கரிகாலன் அவர்கள் உணர்கிறாங்க. இதை நம்ம வந்து இந்த நிகழ்வு தலைவர் நடத்தி இதே மாதிரி வெற்றிகரமாக மாலை 4 மணி.